நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் பயன்படாதது, ஒன்றுத்துக்கும் உதவாது அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு சாதாரண மண், அதை சரியாக பயன்படுத்தி ஒரு சிலையாக உருவாக்குறப்ப அது ஒரு மிகப்பெரிய வணங்கத்தக்க ஒரு பொருளாக மாறுது. மண் வணங்கத்தக்கது தான், ஆனால் எல்லா மண்ணையும் வணங்குறது இல்லை. அப்போ ஒரு மண்ணை ஒரு சரியான ஈரப்பதத்தில் பசைஞ்சு அது ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்து ஒரு உருவமாக்குறப்ப, ஒரு இறை உருவமாக்குறப்ப வணங்கத்தக்கதாக மாறுது. இதை நானும் என் பையனும் செஞ்சுட்டு இருக்கிறப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. மனிதர்கள் நமக்குள்ளாகவும் நிறைய திறமைகள் இருக்குது. நிறைய ஒவ்வொருத்தருக்குள்ளாக ஒரு அசைக்க முடியாத, மாற்ற முடியாத ஒரு வலிமை இருக்குது. அதை சரியான முறையில் பக்குவப்படுத்தி பயன்படுத்தணும்னா அந்த மனிதர்களும் வணங்கத்தக்கதா, போற்றத்தக்கதா மாறுவாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு சிலை செஞ்ச ஒரு விஷயத்துலேருந்து நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு நான் மிதிச்சுட்டு அலட்சியமாக கடந்து போகிற ஒரு மண், அதை முதல் நாள் எடுத்து வந்து ஊற வச்சு அதை பதமாக தட்டி அதில் இருக்கிற அசடெல்லாம் நீக்கிட்டு அதை ஒரு சிலையாக மாற்றுறப்போ, கடவுளாக மாற்றுறப்போ அது வணங்கத்தக்கதாக மாறுது. எப்படி நாங்கள் செஞ்ச சாதாரண ஒரு மண் அப்படிங்கிறது இன்றைக்கி சிலையாக மாறி இருக்கு. இப்போ நமக்குள்ளாகவும் இருக்கிற அந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தி அந்த ஆற்றலுக்குள்ளாக இருக்கிற வழிமுறைகளை சரியாக கண்டுபிடிச்சோம்னா நாமும் வெற்றியாளர்களாக மாறலாம். நன்றி, வணக்கம்.